அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இளங்கோவடிகள் பற்றி. டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இளங்கோவடிகள் பற்றி கண்டிப்பாக வந்து கேள்விகள் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ வந்து நம்ம வந்து இளங்கோவடிகள் பற்றி நம்ம இந்த சின்ன ஒரு காணொலியில் தெரிஞ்சுக்கலாம். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இவர் சேர மன்னர் மரபைச் சேர்ந்தவர் என்று சிலப்பதிகார பதிகம் கூறுகிறது. இவர் காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு என்பர். ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று சிலப்பதிகாரமாகும். இதுவே தமிழின் முதல் காப்பியம். இது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இதில் கேள்வி எப்படி வரும் பாருங்க. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் யாருன்னு கொடுப்பாங்க, இளங்கோவடிகள். இன்னொரு கேள்வி எப்படி வரும் பாருங்க. இளங்கோவடிகள் எந்த மரபை சார்ந்தவர்னு கேட்பாங்க. இளங்கோவடிகள் சேர மன்னர் மரபை சார்ந்தவர். அந்த மாதிரி ஒரு கேள்வி வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இளங்கோவடிகள் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர் பார்த்தீங்க அப்படின்னா இளங்கோவடிகள் 2ஆம் நூற்றாண்டு, அதாவது கிபி 2ஆம் நூற்றாண்டு சார்ந்தவர். அதுக்கப்புறம் தமிழின் முதல் காப்பியம் எது அப்படின்னும் கேள்வி வரும். தமிழின் முதல் காப்பியமும் சிலப்பதிகாரம் தான். அதே போல் வந்து முத்தமிழ் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம், குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம், இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். ஸோ இந்த மாதிரி வந்து வரும். இந்த ஒரு சின்ன ஒரு காணொலியிலே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 7 கொஷின்ஸ் வந்து அவங்க எடுப்பாங்க. மறுபடியும் நான் சொல்கிறேன், சிலப்பதிகாரம் என்ன காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள், இது ஒரு கேள்வியாக கொடுப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இளங்கோவடிகள் எந்த மரபை சார்ந்தவர்னு கேட்பாங்க, சேர மன்னர் மரபை சார்ந்தவர். இன்னொரு கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா இளங்கோவடிகள் சார்ந்த நூற்றாண்டு கேட்டாங்க அப்படின்னா கிபி 2ஆம் நூற்றாண்டு. தமிழின் முதல் காப்பியம் எதுன்னு கேட்டாலும் சிலப்பதிகாரம் தான். முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படும் காப்பியங்களும் பார்த்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். நன்றி.